சார், முதல் செய்தியாக இன்று நம்ம எடுத்து இருப்பது விசிக தலைவர் திருமாவளவன் அரசியல் அமைப்பை பாதுகாப்பதற்காகத்தான் திமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருப்பது திமுக தான், தமிழகத்தில் அதிக அளவு அம்பேத்கர் சிலைகளை நிறுவியது திமுக தான் அப்படின்னு ஒரு லிஸ்டை கொடுத்திருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, திருமாவளவன் திமுக கூட இருப்பதற்கு புதுசு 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 புதுசா காரணம் கண்டுபிடிக்கிறார். ஏன்னா தொடர்ந்து திமுக அவரை அவமதிக்கிறது, தொடர்ந்து திமுக ஒடுக்கப்பட்டவர்களை மீண்டும் மீண்டும் ஒடுக்கி வருகிறது. இப்ப வேங்கவையல்ல இவருக்கு இன்னும் நீதி கிடைக்கல. பல இடத்துல பட்டியலின பிரிவினர்கள் திமுகவால் அவமதிக்கப்படுகிறார்கள். ஆகையினால இவருக்கே பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்க, வேற சேர் கொடுக்கறதில்ல. அப்புறம் அவருக்கு தொடர்ந்து கேள்வி வருகிறது, ஏன் திமுக கூட இருக்க, ஏன் திமுக கூட இருக்க? உடனே அவர் புதுசு புதுசு புதுசா காரணம் கண்டுபிடிக்கிறார். என்னெல்லாம் காரணம் கண்டுபிடிக்கிறாரு? நாம இல்லை என்றால் திமுகவுக்கு இன்னொரு அம்பேத்கர் கட்சி, திமுகவுக்கு தேவை தனக்கு ஒரு அம்பேத்கர் கட்சி, நாம போயிட்டா இன்னொரு கட்சியை பிடிச்சுக்கும், ஆகையினால நாம அதை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். யாரு? தேர்தல் பாதை, திருடர் பாதை அப்படின்னு சொன்ன ஒரு நக்சல்லேருந்து தேர்தல் பாதைக்கு வந்த திருமாவளவன் இன்னைக்கு தேர்தல் பாதைக்கு வந்ததன் காரணமாக திமுகவை தொங்கிக் கொண்டிருக்கிறார். இது முதல் காரணம். ரெண்டாவது என்னன்னா, அம்பேத்கர் சிலைகளை வைப்பதற்கு திமுக தான் பிரதான காரணம் தமிழ்நாட்டில்னு சொன்னா, இதே திருமாவளவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்தில் அதிகமான அம்பேத்கர் சிலை வந்ததுக்கு காரணம் ராமதாஸ் தான் சொல்லியிருக்கார். இந்த எலெக்ஷனுக்கு முன்னால திடீர்னு விஜய் கட்சிக்கு போனா தமிழகத்தில் அதிக அம்பேத்கருக்கு வந்ததுக்கு காரணம் விஜய் தான் சொன்னாலும் சொல்லிடுவார்,
சினிமாவில் அதிக அளவு அம்பேத்கரை பிரபலப்படுத்தியது விஜய் தான் சொல்லக்கூடிய வாய்ப்பு.
என்னன்னாலும் சொல்லிடுவார். அதாவது பேசுவதற்கு என்ன இருக்கும்னு தெரியல. நாடாளுமன்றத்துல பேசும்போது என்ன சொல்றாரு, இந்த குடிப்பழக்கத்துக்கு எதிராக மத்திய அரசு சட்டம் கொண்டு வர வேண்டும். இன்னும் மாநிலத்துல தானே பேசணும். இதுக்காக ஒரு மாநாடு போட்டார். மாநாடு போட்டதுல ஒரு எல்லாரும் வந்து திமுக காரங்க எச்சரிக்க உடனே டக்குன்னு மாநாட்டு தலைப்பை மாத்திட்டாரு. அதே மாதிரி அடுத்தாப்புல இந்த ஜாதிய கொடுமைகள், அந்த கௌரவ கொலைகளுக்கு ஏற்று ஒரு சட்டம் போட வேண்டும். அதை என்ன பேசுறாரு, அதுக்கு மத்திய அரசு தான் பண்ணணும், மாநில அரசு பண்ணக்கூடாது. எதுக்கு கேட்டாலும் ஒன்றிய அரசு என்று சொல்ல வேண்டியது, மத்திய அரசை மதிக்காத போக்குல போக வேண்டியது. சட்டம்னு வந்துட்டா திமுகவை எப்ப கேட்க முடியாதோ அப்ப அதே விஷயத்த மத்திய அரசு போட்டுற வேண்டியது. இவ்வளவு தாங்க இந்த தைரியம். நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்துல பாத்தீங்களா இல்லையா, சிறுத்தைகள் தைரியம் என்னன்னு, ஒரு ஆள் தானே, ஜிம்புட்டு போல கத்தி தானே, ஆறு பேரும் ஓட்டம் எடுத்தானா இல்லையா?
அந்த தைரியத்தை தான் திருமாவளவனுக்கும் திமுகவுக்கு எதிராக இருக்கு. அதனால காரணம் சொல்றார், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காக. நான் என்ன சொல்றேன், எந்த அரசியலமைப்பு சட்டத்தை? அம்பேத்கர் எழுதின அரசியல் அமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் கட்சி மாற்றி இருக்கிறது. எமர்ஜென்சி நேரத்தில் மாத்தியாச்சு. அப்ப காங்கிரஸ் எதிர்த்து போராடணும்ல, திமுகவும் காங்கிரஸ் எதிர்த்து போராடுமா? போராட போறது இல்லைல்ல. அப்புறம் வேற எதுக்காக? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் முன்னூத்தி எழுபதை நீக்கிவிட்டு இதே இவர்களுடைய பட்டியலினத்து மக்களை அங்கே ரிசர்வேஷனுக்கு கொண்டு வந்திருக்கு காஷ்மீர்ல. அதுக்கு ஆதரவு கொடுக்கணும்ல, கொடுக்கலல்ல. சரி, எங்கேயாவது அம்பேத்கரும் ஈவேராவும் ஒன்றாக இருந்திருக்கிறார்களா? இல்லவே இல்லையே. அவங்க கருத்திலேயே கருத்தியல் ரீதியாக அம்பேத்கரும் ஈவேராவும் ஒன்றுபடவே இல்லை. எப்படி ரெண்டு பேரையும் அம்பே திருமாவளவன் தூக்கி வச்சிட்டு இருக்காரு? ஆக திருமாவளவன் அடிமைகளில் சிறந்த அடிமை, கொத்தடிமைகளில் சிறந்த கொத்தடிமையாக திமுகவுக்கு உழைக்கிறார் என்பதைத்தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் காமிக்கிறது.
இல்ல கூடுதலா என்ன சொல்றாருன்னா, அந்த ஒரு வார்த்தை மறுபடியும் கேட்கிற மாதிரி இருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆதரவாக திமுக இருக்கிறது அப்படிங்கிறது.
எந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு அவர் சொன்னா பரவாயில்ல. கீழே உண்மையில எந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக திமுக இருந்தது?
அந்த விபத்து நடந்த பொழுதும் திமுக தான் ஆட்சியில வந்திருக்கு.
ஈவேரா எந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார்? எனக்கு தெரியவே இல்லை. பிச்சைக்காரர் மறுவாழ்வு நிதின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதை வச்சு திமுக உள்ள பிச்சைக்காரர்கள் எல்லாம் பிழைத்துக் கொண்டார்கள். அதுதான் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு திமுக செய்திருக்கிற.
மாஞ்சோலை விபத்து நடந்த பொழுதும் திமுக தான் ஆட்சியில இருந்திருக்கு.
ஆஹ் இல்லை, வரிசையா பட்டியலே சொல்லலாம். எந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அதுதான் கேட்கிறேன், எந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்குன்னு எனக்கு கேட்கிறேன். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக திருமாவளவன் கூட இல்லைங்கிறேன். இவர்களெல்லாம் யாரும் கூட இருக்கிறார்கள்னா மதமாற்றம் யாரு பண்ணுகிறார்களோ அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு அவங்ககிட்ட மதமாற்றம் பண்ணக்கூடிய ஏஜெண்டாக இருக்கிறார்கள். திமுகவும் அப்படிதான் இருக்கு, உதயநிதி அப்படித்தான் இருக்கார், அதனுடைய அமைச்சர்கள் அப்படித்தான் இருக்கார், சபாநாயகர் அப்படித்தான் இருக்கார். இவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக இல்லை, மதமாற்றும் சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்.